தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். ஜூன் மாதம் 8ஆம் தேதி மாலை 6 மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் கடந்த ஒரு வாரமாக தீவிரமாக பெய்து வந்த மழையானது, பரவலாக பெய்து வந்த மழை தற்போது தீவிரம் குறைஞ்சிருக்கு. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைஞ்சிருக்கு. குறிப்பாக காற்று பகுதிகளில் இந்த பாலக்காடு கணவாய் அந்த இடைப்பட்ட பகுதியிலையும் மழை தீவிரமடைஞ்சிருக்கு. அந்த இடைப்பட்ட பகுதியில் வரக்கூடிய காற்றின் காரணமாக நம்ம டெல்டா மாவட்டங்களையும் ஆங்காங்கே மழை பெஞ்சிட்ருக்கு. அதாவது இந்த பாலக்காடு கணவாய் அந்த ஒரு கார்னரில் வரக்கூடிய அந்த காற்றின் பகுதி காரணமாக, காற்றின் காரணமாக திருச்சி, தஞ்சாவூர், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மயிலாடுதுறை மாவட்டங்களில் ஆங்காங்கே வந்து பார்த்திங்கன்னா இடியுடன் கூடிய மழை, லேசான முதல் மிதமான மழை தான் பெஞ்சிட்ருக்கு. அதுவும் அந்த ஒரு காற்றுடைய வேகம் அதிகமாக இருக்குங்கிறனால இந்த ஒரு மழை மேகங்களுடைய நகர்வானது வேகமாக இருக்கும். அதாவது நின்று மழை பெய்யாது, சடன் பர்ஸ்ட்டாக இருக்கும். அதாவது ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்குள்ளாரே மழை பெஞ்சிட்டு போயிட்டே இருக்கும். அந்த ஒரு நிலை தான் இனிமேல் இருக்க போகுது. இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும், பருவமழை எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்கும், அடுத்ததாக தமிழ்நாட்டுக்கு எப்போது மழைக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற ஒரு விரிவான தகவலை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் பதிவு செய்யும்போது கரெக்டாக உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து சேரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவு போகலாம். அதாவது தற்போதைய சேட்டலைட் இமேஜ்னு சொல்லக்கூடிய செயற்கைக்கோள் படத்தில் நீங்கள் வந்து பார்க்கலாம். மோர் ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நம்ம அந்த டெல்டா மாவட்டங்களை தவிர எஞ்சிய பகுதிகளில் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா மழை மேகங்கள் கிடையாது. அந்த காற்று பகுதியில் ஒரு மழை மேகங்கள் என்ட்ராகிறத பார்க்கலாம். அதாவது இந்த கோயம்புத்தூருக்கும் இந்த வால்பாறைக்கும் இடைப்பட்ட பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாலக்காடு கணவாயில் வழியாக காற்றுடைய வேகம் வர்றதை நீங்கள் வந்து பார்க்கலாம். நீங்கள் எந்த ஒரு காற்று வரைபடத்துலையும் பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைஞ்சிருக்கு. தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த ஒரு பருவக்காற்று காரணமாக தமிழ்நாட்டில் வெப்பநிலை குறையும், தரைக்காற்றுடைய வேகம் அதிகமாக இருக்கக்கூடும். அதாவது அடுத்த வரக்கூடிய நாட்களில் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா பரவலான கனமழைக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதாவது ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காற்றுடைய வேகம் காரணமாக, அந்த பருவ காற்றுடைய வேகம், இந்த பாலக்காடு கணவாய் வழியாக வருகின்ற காற்றுடைய வேகம் காரணமாக சில இடங்களில் மட்டும் லேசான முதல் மிதமான மழை அதிகபட்சமாக 3 முதல் 4 சென்டிமீட்டர் எதிர்பார்க்கலாம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மணி ஒரு 4 மணிக்கு மேலே ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் மட்டும்தான் அந்த ஒரு மழை இருக்கும். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா வட உள் மாவட்டங்கள், இத்தனை நாட்களாக வெப்பச்சலன மழை பெற்ற மாவட்டங்களுக்கு மட்டும். ஆனால் நம்ம தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் பருவமழை பெய்யக்கூடிய மாவட்டங்களான கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, கன்னியாகுமரி, அதேபோல் திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் மலைப்பகுதிகளை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் ஒரு சில இடங்களில் மட்டும் மிதமான முதல் கனமழைக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுவும் குறிப்பாக அந்த உதகமண்டலம், வால்பாறை அந்த சைடில் மட்டும் ஒரு கனமழைக்கான எதிர்பார்ப்புகள் இருக்குது. எஞ்சிய பகுதிகளும் வந்து பார்த்திங்கன்னா சாரல் மழை பெய்யக்கூடும், மிதமான மழை அல்லது லேசான மழை மட்டும் இருக்கக்கூடும். அதுவும் கனமழைக்கான வாய்ப்புகள் சற்று குறைவு தான். இது பெரும்பாலான இடங்களில் 90% இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை வாய்ப்பானது, அந்த கனமழை வாய்ப்பானது குறைவு தான் அந்த ஒரு மலைப்பகுதிகளில். வட உள் மாவட்டங்களில் முன்னாடி சொன்ன மாதிரி சில மணி நேரங்களில் அதுவும் இந்த ஒரு சில நிமிடங்களில் பெய்யக்கூடிய மழை தான் வந்து பார்த்திங்கன்னா பெய்யும். ஆனால் வரக்கூடிய நாட்களில் இன்னிலிருந்து நம்ம வந்து கணக்கெடுத்துக்கலாம். இன்னிலிருந்து படிப்படியாக தென்மேற்கு பருவமழை வட இந்தியா நோக்கி நகரப்போகுது. அந்த பருவக்காற்றுடைய எஸ்டர்ன் சொல்லக்கூடிய அந்த ஒரு பருவக்காற்றுடைய தீவிரமானது வட இந்தியா நோக்கி நகருது. அதாவது பெங்களூர், கர்நாடகா மாநிலத்துடைய ஹபாலி பகுதி மற்றும் அந்த ஒரு சரௌண்டிங்கில் விஜயபுரா பகுதியெலாம் வந்து பார்த்திங்கன்னா மோரோவரும் பார்த்திங்கன்னா அங்கே வந்து பல்லாரி சரௌண்டிங்னா வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய நாட்களில் மழை தீவிரம் அடையும். அதாவது அடுத்த 2-3 நாட்களுக்கு ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா மழை தீவிரமாக இருக்கக்கூடிய. அதாவது கேரளாவிலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரித்து சொல்லலாம். கேரளாவில் மங்களூருக்கு பகுதியில் இருந்து, அதாவது நம்ம மங்களூர்லேருந்து இந்த ஹபாலி மற்றும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள், அதாவது அந்த ஒரு குறிப்பிட்ட பெங்களூர் பகுதிக்கும் கேரளா பகுதிக்கும் இடைப்பட்ட பகுதியில் மட்டும்தான் பருவமழை தீவிரமாக இருக்கும். எஞ்சிய பகுதி நம்ம எர்ணாகுளம் பகுதியாக இருக்கட்டும், கொச்சியாக இருக்கட்டும், திருவனந்தபுரமாக இருக்கட்டும், இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பருவமழை அந்த அளவுக்கு தீவிரமாக இருக்காது. அதாவது அந்த மேலே இருக்கிற இடங்களை கம்பேர் பண்ணும்போது இங்கே கம்மியாக தான் இருக்கும் தீவிரம். அதனால் நம்ம தமிழ்நாட்டுடைய தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில், தேனி மாவட்டங்களில் லேசான முதல் சாரல் மழை. அதனால தான் நம்ம வந்து வார்னிங் கொடுத்துருக்கோம், தீவிரமான மழை இருக்காதுங்கிறதுனால. இந்த ஒரு காலகட்டங்களில் சீசன் தொடங்குது. அதாவது தென்மேற்கு பருவமழை சீசன் தொடங்குது. இந்த சீசனும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு 10-13 நாட்களுக்கு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அதுவும் குறிப்பாக ஜூன் மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் பருவமழை தீவிரமாக இருக்கக்கூடும். இந்த பருவமழை தீவிரம் காரணமாக வெப்பச்சலன மழை தற்காலிகமாக விடைபெறுது. அந்த தற்காலிகமாக விடைபெற்றாலும் ஒரு சில நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த காற்றோடைய திசை மாற்றங்கள் காரணமாக வெப்பச்சலன மழை பெய்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதுவும் நம்ம வந்து இனிமேல் 8 சென்டிமீட்டருக்கு மேலே கிடைக்கிறது ரொம்ப ரேர் வட உள் மாவட்டங்கள், வட மாவட்டங்களுக்கு. அதனால் இனி வரக்கூடிய நாட்களில் வெப்பம் இல்லாத ஒரு இதமான சூழ்நிலை தமிழ்நாட்டுக்கு நிகழப்போகுது. அதாவது தென்மேற்கு பருவ மழை காலகட்டங்களில் எப்படி ஒரு வானிலை இருக்குமோ அந்த ஒரு வானிலை தான் இனிமேல் இருக்க போது. அந்த ஒரு வானிலையை நம்ம என்ஜாய் பண்ணிப்போம். ஏன்னா கடந்த ஒரு வாரமாகவே வந்து பார்த்திங்கன்னா வட உள் மாவட்டங்களில் இந்த கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், சேலம் மாவட்டத்துடைய கிழக்கு பகுதிகள், அதே போல் நாமக்கல், திருச்சி, அதே போல் தஞ்சாவூர், மயிலாடுதுறை என பல்வேறு இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடலூர் மாவட்டத்திலாம் பெரும்பாலான இடங்களில் ஒரு நல்ல மழை பெஞ்சுது. பல்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மழை கிடைச்சிருக்கு, தருமபுரி மாவட்டங்கள் உட்பட. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் கிடைச்சிருக்கு. இந்த மாத இறுதியில் மீண்டும் வந்து வெப்பச்சலன மழை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அதாவது எப்போ அந்த வெப்பச்சலன மழை அடுத்த கட்டமாக இருக்கும்னா, இந்த பருவமழை எப்போது தீவிரம் குறையுதோ அப்போது இருக்கும். இந்த பருவமழை 20ஆம் தேதிக்கு மேலே தீவிரம் குறையும்னு நம்ம இப்போதைக்கு நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் வரக்கூடிய நாட்களில் எப்படி வேணால் வானிலை மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னொரு விஷயம் நம்மளுடைய முகநூல் பக்கத்தில் நீங்கள் பதிவு பண்ணியிருந்தோம். அதாவது இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா வெப்பச்சலன மழை இந்த ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் நம்ம தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் பெய்யக்கூடிய வெப்பச்சலன மழை தமிழ்நாட்டுக்கு இயல்பை விட கூடுதலாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும், வட மாவட்டங்களில் இந்த கள்ளக்குறிச்சி, சேலம், கடலூர், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நாமக்கல், தருமபுரி, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் நம்ம வந்து சொல்லியிருந்தோம்.
இதை பற்றி கூடிய விரைவில் ஒரு அதிகாரப்பூர்வமாக அது எப்படி இருக்கலாம், எங்கெங்கே இருக்கலாம்ங்கிற ஒரு டீட்டெயிலான ரிப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா கூடிய சீக்கிரம் நம்ம சைட்லேருந்து கொடுப்போம். அது எங்கெங்கே மழை பெறும் எப்படிங்கிறது இது ஜஸ்ட் ஃபார் நம்ம லாங் ரேஞ்சுன்னு சொல்லக்கூடிய நீண்டகால வானிலை கணிப்புகள் தான். போக போக நமக்கு வந்து இது தெரிய வந்துடும். அதாவது இப்போ ஆல்ரெடி ஒரு வாரம் மழை கிடச்சிருக்கு. அடுத்த மழை வந்து கூடிய சீக்கிரம் கிடச்சிரும். அது மட்டும் இல்லாமல் கடல் காற்றுடைய வேகம் அதிகமாக இருக்குது. அதாவது கடல் அலைகளுடைய வேகமும் அதிகமாக இருக்குது. அடுத்த ஒரு வாரம் வந்து பார்த்திங்கன்னா கடல் அலைகளுடைய வேகம் அதிகமாக இருக்கும். இதோட இந்த ஒரு வானிலை நம்ம வந்து முடிச்சுக்கிறோம். அடுத்தடுத்த வானிலை பதிவுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினசரி வானிலை அப்டேட் நமக்கு வந்துட்டுருக்கும். நம்ம சென்னை, காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்கும் இந்த ஜூன் மாதம் ஓரளவுக்கு மழை கிடைச்சிருக்கு. அதனால் சென்னை வாசிகள் கொஞ்சம் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் வரக்கூடிய நாட்களும் ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெப்பச்சலன மழை சாதகமாக இருக்கிறனால நம்ம அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளை இன்னும் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.